ஒத்துமையா?
இந்த உயிர் வச்சிருக்கிறதே உங்களுக்காக தாண்டி.
அப்படியா?
ஆமா ஆமா.
ஆகட்டுமா.
மரும பிள்ளை, மருமக பிள்ளை, மருமக பிள்ளை.
மாமி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா. எனக்கு என்னப்பா, நீ
அப்படியா?
அவர் என்ன மாதிரி சீக்கிரம் கிடக்குறாரு.
இருக்கும்போது எனக்கு என்ன இருக்கு?
அதானே,
நல்லா இருக்கேன்.
அங்கிள் நல்லா இருக்கீங்களா?
என்னடி
என்னடி அக்கா நல்லா
இங்க
மாமாவை பேசுறீ, மாமா
இருக்கு?
ஒண்ணும் இல்லை.
கூட
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியாக்கா?
நல்லா இருக்குண்டி.
என்னங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கிற?
நல்லா இருக்கிறாரு இல்ல, அவரு டல்லா இருக்கிறாரு இப்போ.
ஆமா ஆமா.
அவங்க சாப்பாடு
ஏன் டல்லா இருக்காரு?
வேற என்ன பண்ணுது? நான் சடை தான்
கறி மாதிரி இருக்காது.
அம்மா
டேய் ஏழுமலா எல்லாரும் அடிச்சிருவோம் போ.
படிக்க போன இடத்துல எப்படி இருக்கும்? வீட்டு சாப்பாடு மாதிரி வருமா ஹோட்டல் சாப்பாடு?
அதாங்க.
இனிமே மாமாவை விடாதீங்க.
ஆமாக்கா,
மாமாக்கு பிடிச்ச சமையல் அத்தனை சமைச்சு சமைச்சு போடணும்.
உக்கார்றா உக்கார்றா.
எல்லா சாப்பாடு வீட்லயே சமைச்சு சமைச்சு
50,000 ரூபாய் பணம் கொடுத்துருக்குற திமிரா உனக்கு?
மாமி
மாமா
ஊட்டுவீங்களாக்கா?
அதெல்லாம் விடுங்க.
இதுக்கு மேல உன்னை விடுற மாதிரி கிடையாது.
டேய்
அப்படியா?
ஆமா
எங்கள் இருவருக்கும்
என்னடி என்ன
50,000 ரூபாய் பணம் கொடுத்துட்டா இருறா உட்காந்து போங்கடா.
இவ பாருமா, அதுக்குள்ளே தப்பா நினைக்கிறா. நீயே கட்டிக்கிட்டு எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
அம்மா, எனக்கு
ரோஜா,
நான் பப்புன்னு சிரிக்கிற மாதிரி
மாமாவுக்கு திருமணம் செஞ்சு
இவ்வளவுதானே?
ஆட்டம் வேணும்னா சாமி வந்துட்டு அங்கேருந்து வந்து
உங்களுக்கு திருமணம் செய்யணும் ஒரு நிபந்தனை இருக்கிறது.
என்ன நிபந்தனை?
என்னது?
இந்த பையன் இங்கிலீஷ்ல பேசுவான்.
நம்ம குலதெய்வ கோவிலுக்கு பொங்கல் வச்ச பிறகுதான் உங்களுக்கு திருமணம் செய்யணும்டி.
கேட்டே முட்டே
அப்படியா?
ஆமா ஆமா
நல்லா இருக்கும் அந்த பையன் பேசுறான்.
ஆமா, இப்பவே கோயிலுக்கு போயிட்டு ஏய்,
ஆமா, நல்ல நாளடி.
போலாம் வாமா.
போய் ஒரு கோயில் ஒண்ணு புடிச்சுன்னு வாடி.
வா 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 போய்.
ஆடு
வணக்கங்க ஐயா, நாங்க அனைவரும் கோவிலுக்கு
எங்க போற? கும்பலோடு கும்பல
எனக்கு ஏன்னா ஒரு பொண்ணை
போறோங்க.
கோயில் என்னப்பா?
ரெடி பண்ணலான்னு பார்த்தேன். பொண்ணு
அன்னைக்கு தினமா ஜமீனுக்கு வேலைக்கு வரும் இல்ல?
ஐயா, ஜமீனுக்கு வேலைக்கு வர்றதுதான் வழக்கம்.
இன்னைக்கு வேலைக்கு வராத வீட்டுல என்ன பண்ணிக்கிறா?
என் பிள்ளைங்க இருவரும் வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஒரு பொண்ணு ரெடி பண்ணிடலாம் மாப்பிள்ள.
வெளியூர்ல படிச்சுட்டா?
இப்பதான் போய் வந்தேன், பேசிட்டேன்.
ஐயா, இன்னைக்கு ஒரு நாள் கோயிலுக்கு குடும்பத்தோட போய் பொங்கல் வைக்கணும்.
ஒரு 8000 பேர் நாள் போன இப்பா.
ஏய் மொத்த நீ பொங்கல்னா வை, தீபாவளினா வை, எனக்கு அவசியம் கிடையாது.
இன்னைக்கு ஒரு நாள் லீவு கொடுங்க.
லீவெல்லாம் கொடுக்க முடியாது.
கணக்கு பிள்ளை
அன்னைக்கு தினமா ஜமீனுக்கு வேலைக்கு வருவேன், இருக்கிற வேலை நீ தானே செய்வேன்.
அனைத்து வேலையும் நாளைக்கு வந்து செய்யுங்க. கையெழுத்து கும்பிடுற இன்னைக்கு ஒரு நாள்.
ஏய் மொத்த கையில கும்பிடாத, வேலைக்கு வந்துட்டு போடி.
அம்மா, அவர் யாரு?
அம்மா பேசினுக்கிற
அவர் தான் ஜமீன்ல இருந்து வந்து கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை வந்துக்கிறாரு.
கணக்கு பிள்ளையா?
கணக்கு பிள்ளை
கணக்கு பிள்ளை அதிகமா வந்திருக்கிறாரு.
அவர் என்ன வேலைக்கு கூப்பிடுறாரு.
அம்மா வாய மூடுமா சொன்னா.
ஏய், என்ன வயசாகுது இந்த வயசுல உன்னை வேலைக்கு கூப்பிடுறாங்க?
என்ன வயசாகுது?
திட்டு முண்டி திட்டு என்ன பண்ணுவாங்களாம்.
பாவிகளே பாவிகளே, வேலைக்குன்னா என்ன நினைச்சுக்கிறீங்க? ஜமீன்ல போட்ட வேலை அப்படி அப்படியே கிடக்குதாண்டி.
ஓ, ஜமீன் வேலையா?
மாட்டு
மொட்டை என்ன வேலைக்கு கூப்பிடுறாங்கன்னா நாங்க என்ன நினைக்கிட்டோம்?
நான் வேலை கிராமத்து பேச்சு மாதிரி வேலைன்னு சொல்லிட்டேன். நீங்க இப்படி
அம்மா பார்த்தா தப்பா பேசாதுக்கா.
அம்மா
அம்மா இங்க பாருங்க, இனிமே நீங்க வேலைக்கு போக தேவை.
அப்படி சொல்லாதீங்க.
நான் படிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, என் குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது.
மா
இந்த உடம்புல உசுறு இருக்க வரைக்கும் நான் தான் வேலை செய்வேன்.
ஐயோ
அழாதம்மா.
வேணாடி
அழாதம்மா.
அம்மா
அம்மா,
உங்களுக்கு அந்த வேலை வேணாடி, தெரியாது உங்களுக்கு.
நீ செஞ்சுட்டு வாடா,
யாரு அவ? பாடி உள்ள.
அந்த வேலை இல்லைன்னா என்னக்கா?
அம்மா
அருமையா செய்வ.
மாடு சாணம் வாங்க.
அக்கா என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ஏய் மொத்த டைம் ஆகுது, நீ ஏன் பேசிக்கிறீங்க?
வேணாம்.
எங்கன்னா பொண்ணுங்க சொன்னாங்க கேக்குறல, எனக்கு டென்ஷன் ஆகுற பாரு.
பாடி கோவப்படாதீங்க. பெரிய இடத்துல இருந்து வந்திருக்காங்க, மரியாதை பேசுங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம்மா, நீங்கெல்லாம் யாரு?
நாங்களும் வேலையுடைய பொண்ணுங்க.
ஓஹோ, சரி சரி, இருக்கட்டும்.
ஆமாங்க. எங்க பாருங்க, அவர் எங்க மாமா ராஜா.
என்ன ஊரா பண்ணுங்க
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போறோம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வ வழிபாடு செய்யணும்.
போங்க.
ஆகினால இன்று ஒரு நாள் என் தாய்க்கு நீங்க விடுமுறை கொடுங்க.
ஆ ஏய் நீ கல்யாணம் பண்ணு, எதனா பண்ணு, என்ன கோயிலுக்குன்னா போ, எங்கன்னா போ, எனக்கு அது தேவையில்லாது.
ஐயா இருடி,
ஏங்க ஏங்க
அன்னைக்கு தினமும் உங்க அம்மா வேலைக்கு வருவாங்க, வேலைக்கு வந்து ஆகணும்.
ஐயா இருடி இருடி.
என்னங்க நீங்க மூஞ்ச லட்சம் மாதிரி பேச
ஐயா நாங்க எவ்வளவு மரியாதையா பேசுறோம், நீங்க கோவமா பேசுறீங்களே.
இப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன்? கோவமா பேசுறேன், இருக்கிற வேலை யார் செய்வாங்க?
இங்க பாருங்க, மரியாதையா பேசுனா மரியாதையா பேசுங்க.
இப்ப நானும் மரியாதை தான் பேசிக்கிறேன்.
எங்க மரியாதையா பேசுறீங்க?
போய் அதான் பேசுங்கிறேன்.
ஏங்க ஒரு நாளைக்கு வேலை செய்யலாம் என்ன அப்படியே குறைஞ்சிடுமா?
ஆ, ஒரு நாள் வேலை செய்யலவா?
இங்க பாருங்க,
ஏய், என்ன பேசுகிற நீ? நீ இருக்கிற வீடு யாரு வீட்டுயாடா?
இங்க வாங்க ஐயா.
எங்க ஐயா ஜமீன் ஐயா.
உங்க இடம் இருக்கட்டும்.
ஆ
எனக்கும் எங்க மாமாவுக்கும் திருமணம்.
ஆ,
இன்னைக்கு ஒரு நாளைக்கு எங்க அம்மாவுக்கு லீவ் கொடுங்க.
கோயில்ல என்ன தாலி கட்டி கூட்டணும் வாங்க போ.
கோயில தாங்க கல்யாணம்.
ஏங்க இங்க பாருங்க,
ஏய், நான் என்ன வள வளையாடு பேசக்கூடாது. ஏய் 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 ஏய்,
ஏங்குறாங்க.
ஏய் மேலே
ஆடாயா, என்னடா
பெரிய மேல மரியாதை
என்னடா உங்க அம்மா என்ன என்ன?
மொத்த நீ குடிக்கலாம், நான் புடிச்சுனா வேற மாரி ஆயிடும்.
ஏய் என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
என்ன பாக்குறியா?
என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
மொத்த பாரு அரியா உங்க அம்மா
ஆடாயா, அடங்குறியா?
என்ன பொது சொத்து மாதிரி புடிச்சு கிடக்குறான். ஏய், கது தந்தி பாரு, அவுத்து போடு, அவுத்து போட்டு அடிச்சுங்க.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அடிச்சுங்கிறான். என்னத்துக்கு எரிமலை எப்படி?
ஏ பாரு அவனை, விடாது பாரு அவனை மேல.
என்னோட மேல கை வைக்கிற? என் தங்கச்சி எப்படிப்பட்டவோ அவன் மேல கை
இது வெடி.
ஏன் ஏன் இப்படி வா, இப்படி வா.
ஏய், மொத்த ஏடா உடம்பு அடிக்கிறீங்க.
நீ
எல்லாம் அவுத்து போட்டு தானே அடிக்கிறானுங்க. என்ன அடிக்க அவுத்துன்னா போட்டுங்கடி கம்முன்னு.
ஏய் அது எங்க விருப்பம்டா, எங்க விருப்பம்டா அது.
டேய் உட்கார உட்கார, அவனை அடிக்காதீங்க.
என்ன நினைச்சுன்னு நீ?
வந்ததுக்கு ஏதாவது அடையாளம் பண்ணு.
உங்க மேல பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை. நானு
ஏய், எனக்கு தெரியும், நீங்க மொத்த மேடம் மேல இருந்தா பொம்பளை உள்ள போன ஆம்பளை.
அடையாளம் செய்யுங்க. டேய் மூட வாய.
ஐயோ ஐயோ,
எல்லாத்தையும் சொல்லி போடுறேன்.
பின்ன என்ன பின்ன
எல்லாம் லேடிஸ் தான் நினைக்கிறேன்.
லேடிஸ்
நான் ஒரு முட்டாளுங்க, நான் நல்லா படிச்சவன், நாலு பேர் சொன்னாங்க. நான் ஒரு முட்டாளுங்க, நான் நல்லா படிச்சவன், நான் ஒரு முட்டாளுங்க.
ஏய்
பியூட்டி பார்லர்ல பொண்ணு உட்கார வச்சு மேக்கப் பண்றாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க.
மாலையடு மாலையடு மாலை எடுத்து போடு.
என்னடே
ஏய், பின்னால் அடி பண்றா? ஏய், என்ன பண்றா? ஏய், மொத்த பார்டர் தாண்டி போச்சுடி.
பார்டர் தாண்டதான் என் வேலையே.
தாண்டு பார்டரையும் தாண்டு, எல்லாத்தையும் தாண்டு. என்ன புலி ஒண்ணுமா? சரி கூடு. ம்,
டேய் போய் எங்க ஜமீன்தார்கிட்ட சொல்லு, அந்த சப்பு வாங்கிட்ட.
என்னண்ணா சப்பம் வாங்கணும்.
ஆமா ஆமா, அவங்ககிட்ட போய் சொல்லுடா.
சரி சொல்கிறோம். என்னண்ணா கூப்பிட்டா சொல்லிட்டாங்க.
வேலை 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 கூப்பிட்டேன், வேலை வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டான். அவனுங்க பொண்ணுங்க இருந்தாலுங்க அவளுங்க கூட அவ்வளோ வர மாட்டேன்னு சொல்லிட்டாளுங்க.
ஆ ஆ
வேணும்னா என் வீட்டு பாத்ரூமுக்காக சொல்றேன், அந்த பாத்ரூம் வாங்கினேன் உங்க
பாத்ரூம் கழுவணும்.
டேய்
ஜமீன்தார.
கை சொல்கிறோம்.
உங்க ஜமீன்தார் பாத்ரூம் கழுவுறாரு.
ம்,
பாத்ரூம் சும்மா கழுவ வேணாம்னு சொல்லுடா.
என்ன பண்ணோம்?
பெனாயில் ஊத்தி கழுவ சொல்றா. பெனாயில் வாயா.
பெனாயில் வாயா.
டேய், உனக்கு யாருன்னா இருக்காங்களா?
உன் பெரியம்மா என் குருநாதர் இருக்கிறாரு ரமேஷ்.
டேய் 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 டேய், அவன் பேர் என்ன?
ரமேஷ்.
அவனை பத்தி என்கிட்ட பேசாது, அவனை பத்தி என்கிட்ட பேசாதடா.
ஏன்
டேய் வந்தவாசி ரோடு ராமாபுரம் காடு சுத்தமான பாடுடா அவன்.
ஏன் ஆ ஆ பாடு.
போய் சொல்றேன்.
சரி சொல்றேன்.
டேய், உன் குருநாதன வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் பொறுக்கிறது போதும். எங்க ஒரு செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து அவனை பேப்பர் பொறுக்க சொல்ற புறம்போக்கு.
புறம்போக்கு.
ஆமா.
டேய் 5 5 10 வேலை பொண்ணுங்களா எப்பவுமே கெத்துடா. போய் சொல்றேன்.
ஏய் வாய் வாய்.
மேலே கை வைக்கிறேன். அம்மால என் வாயில வைக்கிறீங்க. வரண்டி.
வாடா.
என்ன லூசானியா? லூசாயா நீ? கம்மு தானே வந்து நிக்கிறேன், என்ன நேரத்துக்கு அடிப்பா?
என் வயிறு எரியுதுடா, வாடா இங்க.
வயிறு ஏத்துனா ராவா சாப்பிடக்கூடாது, கூல் ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடணும்.
நான் குடிகாரனா?
ராவா சாப்பிட்டா வயிறு ஏரியும்.
கம்யூனிட்டி.
ஏய் என்னங்க?
ஏண்டா வேலை வேலை கூட்டு சொல்லி அனுப்பிச்சேன்.
ஆமா ஏங்க வேலை வேலையை கூட்ட சொன்னீங்க.
இது வரையும் வர வந்து சேரல.
ஆமா.
இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் குரு நான் போலாமா?
ஏம்பா நீ எனக்கு ஒரு வேலைக்காரன், உனக்கு ஒரு வேலைக்காரனா?
ஏன் சிசின்னு அனுப்புகிறேன் ஐயா? எனக்கு ஒரு வேலைக்காரன் வருவா மாதிரியா சிசிய?
எங்கடா அவன்? போகறா.
ஏய் சிசியா, பிச்சைக்கார நாய ஊடு தாத்து தான் உன் ஜவுத்து வாங்கிறியா?
குருநாதா குருநாதா, என்ன அடிச்சிட்டாலும் குருநாதா,
ஐயோ சிசியா, என்னடா கிளம்புறா? ஏங்க வந்தா என் சிசிய
யாரா
சீ,
என்னடா பையா சுடுகாட்டுல இருந்து ஏன் வந்துக்கிறான்?
டீசல் காலியா போய் எழுதி வந்துக்கலாம்.
கம்யூனிட்டி. ஏன் சங்கரவாய் கொடுத்தானே?
ஏய் என்னடாச்சு?
என்ன அடிச்சிட்டாலும்
யாரா
உன் மேல கை வச்சாங்களா?
வேலை குடும்பம் அவ கிடையாது.
யார் வேலையாச்சா?
அவ மூணு பொண்ணு வெளியூர்ல படிச்சுட்டு வந்துடுறானுங்க.
படிச்சுட்டு வந்தாங்களா?
படிச்சாளுங்களா?
ஆனமா பேசுறாளுங்க. நான் மரியாதையா வேலைக்கு கூப்பிட்டேன்.
போட்ட
அது வேலைக்கெல்லாம் வர முடியாது. ஓன்மா வந்து உன் ஜமீன்தார் சப்பம் என்ன என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்ற பாத்ரூம்.
தப்பு வாய.
பாத்ரூமா
ஐயோ பாத்ரூம்ல இருக்கிற பீங்கா மாதிரி இருக்குறாடி. ஐயாவா பாத்ரூம் கை சொன்னாங்க. கம்யூனிட்டி என் பேர சொல்லிட்டாங்களா?
உன் பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் செம்மடி வந்துச்சு.
சமாடியா
கேட்டு கொண்டு போகல.
உன் கூட யாரு இருக்கிறதுன்னு கேட்டாங்க. எங்க அண்ணன் ரமேஷ்.
பேர் சொன்னியா? மவளை மிரண்டு ஓடி இருப்பாளுங்களே.
வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு.
ஆமா வந்தவாசி ரோடு, போற வழியில ராமாபுரம் காடு.
ரமேஷா சுத்தமான பாடு
யாரு பாடியா?
உன்ன சொல்லிட்டாலும் அந்த பல்லு எடுப்பாரு போற அவதான் சொன்ன உன்ன.
நானு பாடியா?
வந்தாச்சு பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போறது போதுமா?
போதுமா?
எங்க ஊரு செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் சொல்ற பேப்பர் வாயான்றான்.
செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல நான் பேப்பர் பொறுக்கணும்.
பேப்பர் வாயா
அதுல ஒருத்தி சப்பையாகிற பாரு.
தப்பியா?
அவ என்ன சொன்ன தெரியுமா?
என்ன சொன்ன?
பாத்ரூம் கைனோட சும்மா கைவாத பெனாயில் ஊத்தி கைவணுமா.
ஏம்பா வேணாயிலா அம்மால ஆசீர்வாதம் அவ்வளோ ஆகிருந்தா.
பெனாயில ஊத்தணுமா?
அவளுங்க டைலாக் ஒண்ணு எடுத்து விடுறாளுங்க பாரு.
என்னட்ட
5 5 10 வேலை பொண்ணுங்க என்னைக்குமே கெத்துடா கெத்துன்றாளுங்க.
ஐயா நமக்கே பஞ்சு வைக்கிறாளுங்களா?
நீ சொல்லித்தல எப்படி
இப்ப அவளுங்களுக்கு வைக்கிறடா பஞ்சு. ரோடு போனா ஊத்துவாங்க தாரு,
யாரு
யாரு?
பார்த்தா இன்னைக்கு வேலாய் குடும்பம் தாரு.
யாரு?
ஐயா போட்டா ரிங்கு வேலாய் குடும்பத்துக்கு வாத்தா இன்னைக்கு சங்கு.
ரிங்கு. அம்மாள் இன்னைக்கு சந்தை.
போலாம்.
வாங்க.
பழைய கோயில் பொங்கல் வைக்கும்.
கோயிலுக்கு.
பொங்கல் வைக்கும்.